அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. கேரளாவில் விஷம் வைத்து காதலனை கொலை செய்த காதலிக்கு தூக்கு தண்டனை விதித்திருக்கிறது நீதிமன்றம். கேரளாவில் விஷம் வைத்து காதலனை கொலை செய்த காதலிக்கு, அதாவது கூல்ட்ரிங்க்ஸில் விஷம் கலந்து கொடுத்து காதலனை கொன்ற காதலிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கேரளாவைச் சேர்ந்த ஷருண் ராஜ், கன்னியாகுமரியைச் சேர்ந்த கிருஷ்மா இருவரும் காதலித்து வந்த சூழலில் கன்னியாகுமரி கிருஷ்மாவை காதலித்தனர். இந்த சூழலில் கிருஷ்மா ஷருண் ராஜுவுக்கு விஷம் கலந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், கேரளாவில் காதலனுக்கு விஷம் கலந்து கொடுத்த காதலிக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
நிச்சயமா சண்முகவேல், கன்னியாகுமரியை ஒட்டியுள்ள கேரளா பகுதியில் அமைந்துள்ள பாறசாலையை சேர்ந்த இளைஞர் ஹாரன் ராஜ் கேரளாவை சேர்ந்த கிருஷ்மா என்ற பெண்ணை காதலித்து வந்துள்ளார். ஹாரன் ராஜும் கிருஷ்மாவும் இந்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு திடீரென உடல்நல பாதிக்கப்பட்டு ராஜ் உயிரிழந்தார். இது தொடர்பான புகாரின் பேரில் போலீசார் நடத்த விசாரணையில் கிருஷ்மா தனது வீட்டில் பார்த்த ராணுவ வீரரை திருமணம் செய்ய நினைத்துள்ளார். அதற்கு இடையூறாக இருப்பதன் நினைத்து தனது காதலனான ஹாரன் ராஜாவை தங்களுடைய வீட்டுக்கு வரவழைத்து பலரசத்தில் விஷம் கொடுத்து அவரை கொலை செய்ததாக தெரிய வந்துள்ளது. மேலும் முதல் கணவர் இறந்து விடுவார் எனவும் ஜோதிடர் கூறியதனால் பலரசத்தில் நச்சை கலந்து அவருக்கு வழங்கியதாகவும் தங்கள் வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். இந்த கொலை வழக்கில் கிருஷ்ணா தான் முக்கிய குற்றவாளி என்னும் பலரசத்தில் கலந்து கொடுத்த நஞ்சை வாங்கி வந்த கிருஷ்ணாவிற்கு அவரோட மாமனார் நிர்மல் குமார் நாயர் இரண்டாவது குற்றவாளியாகவும் தீர்ப்பு அளிக்கப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் கிருஷ்ணாவின் தாயார் சிந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தார். கிருஷ்ணாவின் தாயார் விடுவிக்கப்பட்ட நிலையிலும் அருணின் குடும்பத்தினர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி என்று ஏற்பட்டிருந்தது. கிருஷ்ணாவின் இவர்கள் மீது இரண்டு பேர் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் கேரளாவில் உள்ள நெய்யாற்றங்கரையில் உள்ள கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு என்பது விசாரணை நடைபெற்று வந்தன. இந்த வழக்குக்கான விசாரணை என்பது ஏற்கனவே முடிந்த நிலையில் இந்த வழக்குக்கான தீர்ப்பு என்பது இன்று காலையில் பரபரப்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த காதலனை படுகொலை செய்து குளிர்பானங்களில் விஷம் கலந்து கொடுத்தது வகையில் கிருஷ்ணாவிற்கு மரண தண்டனை விதித்து நெய்யாற்றங்கரை கூடுதல் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி பஷீர் உத்தரவிட்டுள்ளார். இந்த சம்பவம் என்பது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் இந்த கொலை வழக்கு என்பது பேசப்பட்ட நிலையில் தற்போது குற்றம் சாட்டப்பட்டுள்ள காதலிக்கு மரண தண்டனை என்பது விதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கொலைக்கான தடயங்களை அளித்த கிருஷ்ணாவின் தாய்மாமன் நிர்மல் குமாருக்கு 3 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் விதித்துள்ளது நீதிமன்றம். தற்போது இந்த பரபரப்பு என்பது கேரளா மாநிலம் மட்டுமில்லாமல் இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய இந்த தீர்ப்பை எதிர்நோக்கிய நிலையில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள அந்த காதலிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சம்பவம் அந்த நீதிமன்றம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சண்முகவேல்.
செல்வராஜ், இப்போ தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு, கால அளவு ஏதேனும் நிர்ணயித்திருக்கிறதா நீதிமன்றம்?
இல்ல, நிச்சயமாக தூக்கு தண்டனை என்பது தற்போது நீதிமன்றம் என்பது அவர்களுக்கான வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக அந்த காதலி கிருஷ்ணா வந்து மேல்முறையீடாக 90 நாட்களுக்குள் அங்கு உள்ள உயர் நீதிமன்றத்தை நாடலாம் என்பதுதான் தங்களுடைய அந்த நீதிபதி வந்து தெரிவித்துள்ளார்கள். அதன் பிறகு அவருக்கு நேரடியாக அந்த 90 நாட்களுக்குள் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனை தொடர்பாக நிறுத்தி வைக்குமாறும் அல்லது தண்டனை குறைப்பதற்கான நீதிமன்றத்தை நாடுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக அவருடைய வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பாக சற்று முன் அதற்கான வந்து தீர்ப்பு மரண தண்டனை என்பது விதிக்கப்பட்ட நிலையில அதற்கான அவருக்கான அவ்வளவு அறிக்கை, இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டது தொடர்பான அந்த அறிக்கை என்பது அவரிடம் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி என சொல்லக்கூடியது அவருக்கு சற்று முன் வந்து வழங்கி விடுவார்கள் நீதிபதிகள். அந்த நீதிபதிகள் வழங்கிய அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியின் உத்தரவை என்பது தீர்ப்போட நகலை பயன்படுத்தி அதன் பிறகு அவர் மேல்முறையீடு செய்வதற்காக கேரளாவில் உள்ள உயர் நீதிமன்றத்தை நாடலாம் எனவும் கூறப்படுகிறது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.